ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம்.
பாருங்க, சட்டத்துல இருந்திருக்கிற ஓட்டை
இது வந்து நேற்று எடுத்த வீடியோ தான்ப்பா. இது இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்களா, அதனால் வந்து வீட்லேயே வந்து நொய் கஞ்சி காய்ச்சல் நம்ம வீட்டு அரிசி எடுத்து கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க.
ஆளை காணா. டேய் குலா, நீயா? உன் டீயா போடு, அப்படியே ரெண்டு ஃபில்டர் தண்ணி விடு.
வறுத்தா வாசனையாக இருக்கும்.
நம்ம பையன் பார்த்தா பேச மாட்டான், அப்படி ஒரு மரியாதை.
வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் சீரகம் அது கூட போட்டு நல்லா வந்து நொய் மாரி உடச்சி எடுத்துக்கோங்கப்பா.
பொட்டி பம்மா அடிக்கலாம்.
உடச்சி எடுத்துட்டு நம்ம போட்டு கழுவி எடுத்து தண்ணி கொதிக்கணும், அதில் போட்டு கொஞ்சம் நல்லா வந்து குழைய வேக வச்சிடணும்ப்பா. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பூனை வந்துடுச்சுப்பா, எனக்கு பசிக்குது, உங்களுக்கு மட்டும் பசிக்குதா அப்படின்னு சொல்லலாம்ப்பா. என் பொண்ணு அப்புறம் வந்து பால் எடுத்துன்னு வந்து ஊற்றுனாப்பா.
தம்பி, நான் டீ கேட்டுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு வரான் பவுடர்லாம் போட்டுக்கிட்டு இருக்க.
அவன் பாலை குடிச்சுப்புட்டு அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா நொய் கஞ்சி வெந்துடுச்சுப்பா. அதுக்கப்புறம் நொய் கஞ்சி வெந்ததுக்கப்புறம் பாப்பா உடம்பு சரியில்லைங்களா, அதனால் அவளுக்கும் டம்ளரில் ஊற்றி கொடுத்தேன்ப்பா.
ரொம்ப யோக்கம் முடிச்சவனா இருப்பான் போல இருக்கு. இங்க வேணா டீ கடை இருக்கு, ரவுண்ட் விட்டு வெளில போனாதான்.
அது கூட வந்து நான் துவையல் அரைச்சேன்ப்பா.
டீ கடை சார்.
தேங்காவும் உடச்சக்கல்லையும் போட்டு துவையல் அரைச்சேன்.
டீ வேணும். எத்தனை?
சூப்பராக இருக்கும்ப்பா. இதுமாதிரி நம்மளே வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக நல்லா இருக்கும்ப்பா.
மூணு. ரெண்டு ஃபில்டர் சிகரெட்டு.
என் பொண்ணுக்கும் கொடுத்தேன். நாங்கள் எல்லாருமே காலையில் அதுதான்ப்பா குடித்தோம், உடம்புக்கும் நல்லா. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ முருங்கைக்காய் சாம்பார் தாங்க வச்சேன். முருங்கைக்காய் சாம்பார் வச்சு நம்ம இந்த மாதிரி சாம்பார் எப்படின்னா, நம்ம முருங்கைக்காய் வதக்காமல் பருப்பு தண்ணி ஊற்றிட்டு முருங்கைக்காவை அரிஞ்சு போட்டு பருப்பு இதெல்லாம் ஊற்றினா சூப்பராக இருக்கும் முருங்கைக்காய். இந்த மாதிரி ஒரு ட்ரை ட்ரை பண்ணிங்க. அப்புறம் ஹஸ்பண்டுக்கு மட்டும் வந்து நெத்திலி கருவாடு வாங்கி வச்சுருந்தோம்ப்பா.
முதல்லயே கேட்டிருக்கலாம்ல.
அதை வந்து நம்ம மிளகாத்தூள் நல்லா கழுவி எடுத்துட்டு மிளகாத்தூளை போட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்தோம்ப்பா. ஹஸ்பண்ட் வந்து மிளகாத்தூள் போட்டு வறுத்து கொடுத்தேன். அவர் வந்து அதை வச்சு சாப்பிட்டாருப்பா. நாங்கள் என்ன சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, அப்பளம் பொரிச்சு தான்ப்பா சாப்பிட்டோம். அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டோம். அவருக்கு மட்டும் வந்து நெத்திலி கருவாடு கொடுத்துட்டோம்ப்பா. மத்தியானம் லஞ்சு வந்து எங்கள் வீட்டில் இதுதான்ப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்கப்பா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்ப்பா. தேங்க்யூப்பா, பாய். வாங்க சாப்பிட்லாம்.
போய் ஃபர்ஸ்ட் தப்பா போட்டு.